சனாதனம்ங்கிறதுக்கு அதை விளக்கிறதுக்கும் அது சமமான எந்த சொல்லும் வேறு எந்த மொழியில் இல்லைன்ட்டு ஆர் என் ரவி சொல்லிட்டார். அது உண்மைதான். ஏன்னா எந்த மொழியில் இருக்க முடியாது. எந்த மொழிக்காரனும் அந்த மனித சமத்துவத்தை மறுத்தது கிடையாது. அதனால் சமஸ்கிருதத்தில் மட்டுமே இருக்கணும்னா அதை கேட்டான பல விதமாக விளக்குவாங்க. அது நம்ம ரிஷிகளால் உருவாக்கப்பட்டது, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் என்றுமே இருப்பது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சனாதனம்னு கேட்டால் சமஸ்கிருதம் இல்லாமல் சனாதனம் உண்டான்னு கேட்டால் இதெல்லாம் இப்படி ஒதுக்கிட்டு வரணும். சமஸ்கிருதம் சனாதனம் உண்டா? இல்லை, எல்லா சனாதனமும் சமஸ்கிருதம் விளக்கியிருக்காங்க. ரைட், சரி. நீங்கள் இப்போ வர்ணம் இல்லாமல் சமஸ்க சனாதனம் உண்டா? இல்லை, வர்ணம் வந்து கடவுளால் நியமிக்கப்பட்டது அப்படின்னா சரி, அதை வர்ணம் இல்லைன்னா சரி. அப்போ வந்து வர்ணம் வந்ததுன்னா அந்த வர்ண கலப்பு வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது பெரிய பாவம், கூடாதும்பாங்க. படிப்படியாக கடைசியில் எங்கே வந்து நிற்கும்னா, இந்த பழைய காலத்தில் இருந்த அந்த, அதுவும் புராண காலத்தில் இருந்த அந்த படிநிலை பிராமணனை மையமாக வைத்து உச்சியில் வைத்து இருக்கின்ற அந்த சமூக கட்டமைப்பில் தான் முடியும். சனாதனத்தில் நம்பிக்கையை வலியுறுத்துறது கிடையாது, கடவுள் நம்பிக்கையை வலியுறுத்துறது கிடையாது, கட்டமைப்பை தான் வலியுறுத்துறாங்க. அதனால கடவுள் இல்லைன்னு சொன்ன ஜாபாலியும் சனாதனத்தில் வர்றான். கடவுள் பொருட்டே கிடையாது, பிராமணன் பொருட்டு. அந்த பிராமணியம் பொருட்டே தவிர கடவுள் பொருட்டு கிடையாது. ஏன்னா பிராமணனே கடவுளாச்சே. அதனால் கடவுள் அங்கே முக்கியத்துவம் கிடையாதுங்கிறது. உலகில் உள்ள அந்த மு மிக மு முதன்மையான நாத்திக வாதமோ நிரீஸ்வர வாதமோ என்றால் அது சனாதனம். சனாதனம் அடிப்படையில் அந்த வர்க்கபேத சமுதாயத்தை சுட்டுவது. அதனால தான் வந்து கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, ஹிந்துயிசம்ங்கிறது it is a way of லைஃப்னா வாழ்கின்ற முறை, வாழ்வியல் முறை அப்படின்னாங்க. வாழ்வியல் முறை இதில் வரணும். நீதிமன்றம் சொல்லுது, எவ்வளோ பெரிய நீதிபதிகள் நீங்கள் பார்த்துங்க. அப்போ நீதிமன்றமெல்லாம் அப்படி தான் விளக்கம் கொடுத்துருக்கு. சனாதனம் என்பதற்கு சமனற்ற சமூக அமைப்பு, நியாயமற்ற சமூக அமைப்பு அப்படின்னு தான் விளக்க முடியும்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.